ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு சுகாதாரத்துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு சேலரியை பொறுத்த வரைக்கும் பதினெட்டாயிரரூபா வந்து வரும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். மொத்தமாக ஒரு பதினோரு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் நீங்கள் எயித்து பாஸ் பண்ணதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே இதுக்கு வந்து எலிஜிபிள் தான். எக்ஸாம் இல்லாமல் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், எயித்து ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வேலைக்கான Notification, Application டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்முக்கான லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ உங்களோட நேம்லேருந்து உங்களோட ஃபாதர் நேமு, உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்களோட ஏஜ், குவாலிஃபிகேஷனு, ஸோ எவ்வளோ மார்க் நீங்கள் குவாலிஃபை பர்சன்டேஜ் எடுத்திருக்கீங்க மார்க் அப்படிங்கிறத இதில் ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட கம்யூனிட்டியிலேருந்து உங்களோட கரண்ட் ரெசிடென்சியல் அட்ரஸ், உங்களோட permanent address, Aadhaar card number, phone number, email I D, இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு இங்கே வந்து பாருங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக இணைக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷன் பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. இணைச்சு நீங்கள் வந்து பார்த்தோன்னா நேர்லேயும் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா ஸ்பீட் போஸ்ட் வழியாகவும் நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள் அட்ரஸ், விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரின்னு. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா நேரில் இல்லைனா நீங்கள் ஸ்பீட் போஸ்ட் வழியாக நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எயித்து ஏப்ரல் தான் வந்து இதுக்கான லாஸ்ட் டேட்டு, அதுக்குள்ளார நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து பார்த்தோன்னா ஒரு பதிமூணு டைப் ப பதினோரு டைப்பில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு வந்து ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸரு, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸர்லேயே சித்தா கேட்டகரி, டிஸ்பென்சரு, எம்பிஹெச்டபிள்யூ, இந்த மாதிரி வந்து ஆயுஷ் மருத்துவரில் வந்து பாருங்கள் Siddha, therapeutic assistant, so district programme manager, data assistant, so அதுக்கப்புறம் urban health manager category, so உங்களுக்கு வந்து பாருங்கள் எம்எல்ஹெச்பி கேட்டகரி கொடுத்துருக்காங்க. ஆய்வக நுட்புணர் கேட்டகரிக்கு வந்திருக்கு. இப்போ நீங்கள் ஆய்வக நுட்புணருக்குலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா டுவெல்த் வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டிஎம்எல்டிக்கான கோர்ஸ் டூ இயர்ஸ் கோர்ஸ் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பதிமூணாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அடுத்து வந்து பாருங்கள் எம்எல்ஹெச்பி கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து செவிலியர் பட்டப்படிப்பு வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இல்லைனா இளங்கலை செவிலியர் பட்டம் வந்து நீங்கள் பட்டிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். பதினெட்டாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். ஏழு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ ஹர்பன் ஹெல்த் மேனேஜருக்குலாம் வந்து பாருங்கள் எம்எஸ்சி நர்சிங் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சேலரி. அடுத்து வந்து பாருங்கள் டேட்டா அசிஸ்டண்ட்டுக்குலாம் நீங்கள் டிகிரியில் வந்து பிசிஏ இல்லைனா ஐடி இல்லைனா பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷனு, பிடெக் சிஎஸ், அப்படி இல்லைனா ஐடி, பிசிஏ, பிபிஏ, பிஎஸ்சி இந்த மாதிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஒன் இயர் டிப்ளமோ கோர்ஸ்க்கான சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சிருக்கணும். பதினஞ்சாயிரம் ரூபாய் சேலரி. ஸோ டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜருக்கு வந்து பாருங்கள் நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் வந்து பாருங்கள் பிஏஎம்எஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். நாற்பதாயிரம் ரூபாய் சேலரி. உங்களுக்கு M S office, M S power point இதை பற்றிலாம் உங்களுக்கு நாலேஜ் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. தெரப்பட்டிக் அசிஸ்டண்ட்டுக்கும் நர்சிங் தெரப்பி தெரபிஸ்டிக் கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். பதினஞ்சாயிரம் ரூபாய் சேலரி. சித்தாவில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஆயுஷ் மருத்துவருக்கு வந்து பிஏ பிஎஸ்எம்எஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு போர்ட் ஆஃப் கவுன்சிலில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். நாற்பதாயிரம் ரூபாய் சேலரி. இந்த மாதிரி ஒரு ஒரு கேட்டகரிக்கும் வந்து பாருங்கள் எயித்து முடிச்சவங்க அப்ளை பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து இதில் இருக்குது. அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து டிப்ளமோ முடிச்சவங்க அப்ளை பண்ணுற மாதிரி, ஸோ டி டிகிரி முடிச்சவங்க இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் போஸ்டிங் வைஸாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு எயித்து ஏப்ரலுக்குள்ளார நான் சொன்ன மாதிரி அப்ளிகேஷன் ஃபார்ம் உங்களோட செல்ஃப் அட்ரஸ்லாம் இணைச்சி நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். ஸ்பீட் போஸ்ட்னா நேரில் கூட சென்ட் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.